திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையை செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது அநேக தங்காபதம் என்ற அஹ் தலத்தை பற்றி. இது வடநாட்டு தலம். இது வந்து அம்பாள் தவம் செய்த இடம். ஹரித்வார்ல இருந்து கேதார்நாத்துக்கு போற வழியில கௌரி குண்டம் அப்படிங்கிற இடம், அதுதான் இதுன்னு சொல்லப்படுது. இங்க வந்து வெந்நீர் ஊற்று ஒண்ணு இருக்கு. இதுல எல்லாரும் அவசியம் நீராட வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆஹ் சூரியனும் சந்திரனும் வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ ரிஷிகேஷ்ல இருந்து பஸ் மூலமாகவும் கால்நடையாகவும் போகலாம். இந்த கேதார்நாத் யாத்திரையில கௌரி குன்றம் வரைக்கும்தான் பேருந்துலாம் போகும். அதுக்கப்புறம் வந்து நடந்தோ குதிரை மீதோ டோலிலேயோ ஒரு பதினாலு கிலோமீட்டர் கரடு முரடான மலைப்பாதையில ஏறி போய் அங்கிருந்து கேதாரநாதரை தரிசித்துட்டு திரும்பணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது கடல் மட்டத்துக்கு மேல பன்னெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்கு. இந்த தலத்துக்கு செல்லக்கூடிய வழியில தேவ பிரயாகையில அலகநந்தா மந்தாகினி நதிகள்லாம் கூடுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அந்த தேவ பிரயாகை அப்படிங்கிறது கண்டங்கடி நகர் அப்படிங்கிற பாடல் பெற்ற விஷ்ணு தலமாக திகழ்கிறது. சரி, இப்போ அம்பாள் வந்து இந்த இடத்துல தவம் செய்ததுனால இது கௌரி குண்டம் அப்படிங்கிற பேர் இதுக்கு வந்திருக்கு. ஞானசம்பந்த பெருமான் காலத்தில இருந்து இந்த தலத்தை நினைந்து பாடுகிறார். ஆஹ் அநேகதர் அப்படிங்கிறது விநாயகர் அவர் வழிபட்டது அப்படிங்கிறது நமக்கு அதுல சொல்லப்பட்டிருக்கு. தென் கைலாயமான திரு காலத்திய வணங்கி அங்கிருந்து இந்த தலத்தை பாடினாரு ஞானசம்பந்த பெருமான் அப்படிங்கிறது பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து அருள் மன்னேஸ்வரர், அம்பாளோட திருநாமம் வந்து மனோன்மணி அம்மை என்று சொல்லப்படுகிறது. நமக்கு காஞ்சிபுரத்திலையும் அநேக தங்காபதம் அப்படிங்கிற பேர்ல மற்றொரு தலம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொண்டு இனி இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம்.
பதிகத்தை சிந்திக்கலாம். முதல் பாடல். நீடல் மேவு நிமிர் புன்சடை மேலோர் நிலாமுளை சூடன் மேவு மறையின் முறையால் ஓர் சுலாவளல் ஆடன் மேவும் அவர் மேய அநேக தங்காவதம் பாடல் மேவும் மனத்தார் வினைப்பற்று அறுப்பார்களே என்பது பாடல். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். நீண்டு உயர்ந்த ஜடைமுடி மேல பிறைமதிய சூடியிருப்பவராக வேத விதிப்படி வளர்க்க பெற்று சுழன்று எரியக்கூடிய தீல ஆடுதலை விரும்பும் இறைவர். மறையின் முறையால் ஓர் சுலா அழல்னு வருது இல்லையா, அதுக்கு அந்த பெருமான் அதான் ஆடல் மேவும் அவர் மேய, அதாவது அவர் உரையக்கூடியது அநேக தங்காவதம் அப்படிங்கிற தலம். அதை அந்த தலத்தை பாடணும்னு விரும்புற மனத்தவர்களாக இருக்கக்கூடிய பக்தர்களோட வினைகளையும் வினைகளால் விளையக்கூடிய பற்றுக்களையும் பெருமான் அறுப்பார் என்று மிக அழகாக சொல்லப்பட்டது. சிறப்பா நீடல் அப்படிங்கிறது நீழல்னு சொல்லலாம், நீடுன்னு சொல்லலாம், நிமிர்தல், உயர்தல், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். புன்சடை மென்மையான சடை. நிலாமுளைனா நமக்கு தெரியும் சந்திரன். அப்புறம் சூடல் ரெண்டாவது வரியில வருது இல்லையா, சூடுவதை குறிக்கிறது. மறையின் முறை அப்படிங்கிறது தான் வேத விதிப்படி சுழன்று எரியக்கூடிய தீ, சுலாவு அழல் அப்படிங்கிறது. அழல் ஆடல் இல்லையா, அழல்ல ஆடுறாரு அப்படின்னா தீயில் ஆடுத சுவாமி என்ன, அவரே நெருப்பு வண்ணர் தான், தீ வண்ணர் தான். சரி, இந்த அநேக தங்காபதங்கிறது வடநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மலை என்றும் சொல்லப்படுகிறது. சரி, ஆஹ் பாடல் அப்படிங்கிறது பாடுவதை குறிக்கிறது. அப்ப பாடுவதை விரும்பக்கூடிய ஆஹ் பக்தர்களுக்கு வினையும் அதனால் வரக்கூடிய பற்றும் உண்மை தொகையாக சொல்லப்பட்டிருக்கு, அறுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது பாடல். சூலம் உண்டு மடு உண்டு அவர் தொல்படை சூழ்கடல் ஆலம் உண்ட பெருமான் தன் அநேகதங்காவதம் நீலம் உண்ட தடங்கண் உமைபாகம் நிலாயது ஓர் கோலம் உண்டு அளவில்லை குலாவிய கொள்கையே அப்படிங்கிறது பாடல். சூலத்தையும் மழுவையும் படைக்கலங்களாக கொண்டு உலகத்தை சூழ்ந்து இருக்கக்கூடிய ஆழமான கடல்ல தோன்றிய விஷத்தை உண்டு, ஆழம் உண்ட பெருமான் சொல்லியாச்சு, நஞ்சுண்ட கண்டன் இல்லையா, உண்டு உலகத்தை காத்தருளிய பெருமான் அநேக தங்காவதத்துல நீல நிறம் பொருந்திய ஆஹ் பெரிய கண்களை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கக்கூடிய அழகினராக அந்த அம்மையோடு பொருந்தி இருக்கின்ற செயல்களுக்கு அளவில்லை என்று அழகாக அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு அஹ் அழகாக அம்மையப்பராக இருக்கிறார்கள் என்பதை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அவரோட தொல்படை சூலமும் மழுவும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டிட்டு, நீலம்ங்கிறது நீலோற்பலம்ங்கிற பூவையும் குறிக்கும், நீல நிறத்தையும் குறிக்கும். நிலாவுதல் அப்படிங்கிறது பிரகாசமா இருக்கிறது, குலாவுதல்னா பொருந்துதல். சரி, ஆக இப்படியாக இந்த இரண்டாவது பாடல் சொல்லப்பட்டிருக்கு. ஆலமுண்ட பெருமான் சொன்னதுனால பிரதோஷ நேரத்துல நம்ம வந்து பஞ்சபுராணத்துக்கு இந்த பாட்டை படிக்கலாம். முதல் பாட்டுல வந்து பாடணும் மேவும் மன பாடணும்னு விரும்பிய மனத்தார் அப்படிங்கிறது பாடுறது வந்து வாக்கு, ஆனா அது வந்து அஹ் மனசுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, அதை நினைச்சாலே பாடணும்னு நினைச்சாலே வினையும் பற்று அருள்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் பாடணும்னு சொன்னதுனால அது வாக்கு. இந்த மனம் வாக்கு காயம் மூணாலே இறைவனை வழிபடணும் இல்லையா, அது வாக்குக்கு என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி மூன்றாவது பாடல். செம்பினாரும் மதில் மூன்று எரி எரிய சினவாயதோர் அம்பினால் எய்தருள் வில்லி அநேக தங்காவதம் கொம்பின் நேர் இடையாளோடும் கூடி கொல்லேறு இடை மன்னிக்கணும் கொல்லேறு உடை நம்பன் நாமம் நவிலாதன நாயனல் ஆகுமே என்பது பாடல். அதாவது செம்பின் நாரும் இல்லையா, நல்ல செம்பினால் இயன்ற ஒப்பற்ற மூன்று மதில்களும் எரியும்படியாக சினத்தை முனையிலே உடைய ஓர் அம்பினால் இல்லையா, அந்த அம்புல வந்து முனையில அக்னி இருக்கும், அதனால சின வாயில சொல்லப்பட்டிருக்கு. அம்பு வந்து விஷ்ணு, அதை சொல்லி அந்த அம்பை எய்து தேவர்களுக்கெல்லாம் அருள் புரிந்த வில்லாளி இல்லையா, ஆஹ் வில்லின்னு கொடுத்திருக்கு இல்ல, அருள் வில்லின்னு கொடுத்திருக்கு, அருள் புரிந்த வில்லாளியும் அநேக தங்காவதத்துல பூங்கொம்பு போன்ற இடையை உடைய உமையம்மையோடு கூடி அந்த கொல் ஏறு இல்லையா, கொல்லும் தன்மை உடைய அந்த ரிஷபம் அதை தனக்கு வாகனமாக கொண்டு இருக்கக்கூடிய பெருமான் அவருடைய நாமம் இல்லையா, அவர் அவருக்கு அவரை எப்படி நமக்கு காட்டியிருக்காரு அப்படின்னா நம்பன் இல்லையா என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார். எல்லா உயிர்களும் விரும்புவதற்கு உரியவன், அதான் நம்பன். ஆக நம்புவதற்குரியவன் சொல்லிக்கிடலாம். இப்ப நம்பனும் ஆகிய பெருமான் திருப்பெயரை சொல்லாதவை நாக்கள் எனல் ஆகுமோ அப்படின்னு கேக்குற. அப்ப பெருமானுடைய நாமத்தை சொல்லாத நாக்கு நாக்கு கிடையாது என்று அழகாக சொல்லியிருக்காரு. இவரே வந்து ஆமாத்தூர் தலத்துக்கு சொல்லும் பொழுது ஆமாத்தூர் அரணை அஹ் கூறாத நாவெல்லாம் கூறாத நாவே அப்படிங்கிறார். அப்போ அந்த நாக்கு வந்து பேசும் தன்மை இல்லாத ஊமை இல்லையா, அதை சொல்றாரு. அப்பர் சுவாமிகளும் இறைவனுடைய, அதாவது இறைவனுக்கு நாமம் மந்திரம் ரெண்டுமே நமக்கு அஞ்சு எழுத்துதான். படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவில் கொண்டேன் என்று மிக அழகாக சொல்லி இருப்பார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வழிக்கு வீழினும் என் திருப்பெயர் அல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம் என்று சொல்லுவார். இந்த ஐந்தெழுத்து தான் நம்மளை எல்லா நேரத்திலையும் காக்குதுங்கிறத மணிவாசக பெருமான் சொல்லும் பொழுது ஐந்தெழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே என்று சொல்லுவார். சரியாக அவருடைய நாமத்தை சொல்லாத நாவு நாவில்லை என்று மூன்றாவது பாடல்ல நமக்கு சொல்லி, இனி நான்காம் பாடல் தந்த திந்த திடம் என்று அருவித்திரள் பாய்ந்து போய் சிந்த வெந்த கதிரோனோடு மாசரு திங்களார் அந்தம் இல்ல அளவில்ல அநேக தங்காவதம் எந்தை வெந்த கொடி நீரணிவார்க்கு இடமாவது என்பது பாடல். சரி, என்ன சொல்றாரு? தந்த திந்த தடம், இதெல்லாம் ஒலி குறிப்புகள். அருவிகள்லாம் பாய்ந்து அப்படி அந்த ஒலி குறிப்புகளோடு போறதை கேட்டு அப்படி போகுது. அதே சமயம் வெம்மையான கதிர்களை உடைய கதிரவன் ஒளியும் குற்றமற்ற திங்களோட, அப்படின்னா சூரிய ஒளி சந்திர ஒளி ரெண்டும் பரவ முடிவற்ற அளவுபடுத்த முடியாத அநேக தங்காவதம் அப்படிங்கிற தலம் எந்தையாகிய திருநீற்றை பூசி மகிழும் சிவபெருமானுக்கு இடமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப அருவிக்கூட்டம் பாயும் போது உண்டாகக்கூடிய ஒலி குறிப்பு தான் தந்த திந்த தடம் அப்படிங்கிறது. சரி, அப்ப வெந்த அப்படின்னா சுடர்ந்த, கதிரோங்கிறது கதிர்களை எல்லாம் உடைய சூரியனை குறிக்குது. வெந்த கதிர்ங்கிறது வெங்கதிர் அப்படிங்கிறதையும் குறிக்குது. சரி, மாசுன்னா குற்றம் நமக்கு தெரியும், அந்தம்னா முடிவு, அளவுன்னா இல்லை. அப்ப நாசமும் இல்லை அளவும் இல்லை அப்படிங்கறத அழகா சொல்லியிருக்காரு.
முடிவும் இல்லை இல்லையா, அளவும் இல்லை அப்படிங்கிறது தான் அது சொல்றோம். அந்தம்னா முடிவுன்னு நமக்கு தெரியும். சரி, இனி ஐந்தாவது பாடல். இந்த மூன்றாவது பாடல்ல செம்பினால் இயன்ற மும்மதில்கள்ங்கிறது பாடல்ல வர்றதுனால நம்ம அப்படி பொருள் கொள்றோம். ஆனா மற்றபடி பொன் கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை தான். சரி, இப்போது ஐந்தாவது பாடல். அதுல என்ன சொல்றாரு? பிறையும் மாசில் கதிரோன் அறியாமை பெயர்ந்து போய் உறையும் கோயில் பசும்பொன் அணியார் அசும்பார் புனல் அறையும் ஓசை பறைபோலும் அநேக தங்காவதம் இறையம் ஈசன் எம்மான் இடமாக உகந்ததே. சுவாமிக்கு இந்த தலம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மீண்டும் சொல்கிறார். எப்படி சொல்லுகிறார்? திங்கள் அப்படிங்கிறது சந்திரன், அடுத்து கதிரோன்கிறது நம்மளுடைய சூரியனை சொல்லுது. அது ரெண்டோட உயர்ச்சியை அறிய முடியாம பக்கத்திலே விலை விலகி சென்று உறையக்கூடிய வானளாவிய கோயிலை உடையதாக, பசும்பொன் போன்ற அழகான நீர்த்துளிகளை உடையதாக, பறை போன்று ஒளி ஒலித்து கொண்டே ஒழுகக்கூடிய அருவிகளை அடுத்துள்ளதாகிய அநேக தங்காவதத்தை எம் ஈசனாகிய இறைவன் தன்னுடைய இடமாக கொண்டு உகந்து அருளுகிறார் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். அறியாமை அப்படிங்கிற சொல்ல வந்து அறியாமல் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடணும். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அசும்பு அப்படிங்கிறது நீர் துளிய குறிக்கிறது. அறையும்னா ஒலிக்கும்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் பறை இல்லையா, அந்த பறைங்கிறது வாத்தியத்தோட ஓசையை குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இனி ஆறாம் பாடல். தேனை ஏறு நறுமாமலர் கொண்டு அடி சேர்த்துவீர், ஆனை ஏறும் அணிசாரல் அநேக தங்காவதம் வானை ஏறும் நெறி சென்று உணரும் தனை வல்லிரே. ஆனை ஏறு முடியான் அருள் செய்வதும் வானையே அப்படிங்கிறது பாடல். தேனை மிகுதியாக பெற்ற மனம் கமலக்கூடிய நல்ல சிறந்த மலர்களை எல்லாம் பறிச்சு இறைவனுடைய திருவடிகள்ல சேர்ப்பிக்கக்கூடிய அடியவர்களே அப்படின்னு விழித்து சிவபூஜை பண்றவங்கள சொல்றதா எடுத்துக்கிடலாம். என்ன சொல்றாரு? வீடு வேறு அடைவதற்காக பின்பற்றக்கூடிய சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய சரியை, கிரியை, யோகம் இல்லையா, அந்த நெறிகளில் நின்று பெருமானை உணர நீங்க வல்லவர்களாக இருப்பீர்கள். ஆனால் யானைகள் ஏறி உலாவக்கூடிய அழகான சாரலை உடைய இந்த அநேக தங்காவதத்துள் விளங்கக்கூடிய ஆனைந்தும் ஆடும். கடைசி வரியில வரக்கூடிய ஆனைங்கிறது ஆனைந்து பஞ்சகவ்யம். அதை அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான் உங்களுக்கு வானுலக பேற்றை தருவார் என்று அழகாக சொல்லுகிறார். அப்ப தேனை ஏறுங்கிறதுக்கு தேன் மிகுதியாக பெற்றங்கிறது பொருள். அடிங்கிறது திருவடியில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடலாம். அடி சேர்த்துவீங்கிற திருவடியில தூவி தொழுபவர்களே அப்படின்னு விழித்து, இந்த ரெண்டாவது வரியில வரக்கூடிய ஆணைங்கிறது யானையை குறிக்குது. அடுத்து வானை அப்படின்னு வருது இல்லையா, அது வந்து பேரின்ப வீட்டு உலகு இல்லையா. சரி, அப்புறம் நெறிங்கிறது அந்த சரியை முதலிய நான்கு நெறிகளையும் சொல்லியிருக்கு. அரும்பு மலர் காய் கனி போல இருக்கு இல்லையா, அது சொல்லியிருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தால உணர்ந்தனை இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்றாவது வரியில உணரும் அளவை இல்லையா அப்படிங்கிறத சொல்லி, அடுத்து என்ன சொல்லியாச்சு, ஆண் ஐ இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது பசுவிடத்தில் உண்டாகக்கூடிய ஐந்து பொருட்கள் பஞ்சகவ்யம் அதை வச்சு சொல்லியிருக்காரு. வானை ஏறு நெறியுணர வல்லீரேல் ஆனை ஏறு முடியவன் அருள்வதும் வானையே அப்படின்னு இதே இரண்டாம் திருமுறையிலையும் அவர் மற்றொரு பாடல்லையும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து கொள்ளலாம். சரி, இனி ஏழாம் பாடல். வெறுவி வேளம் இரிய கதிர் முத்தோடு வெண்பளிங்கு உருவி விழ ஈரம் கொழியா அகில் உந்தி வெள் அருவி பாயும் அணிசாரல் அநேக தங்காவதம் மருவி வாழும் பெருமான் கழல் சேர்வது வாய்மையே அப்படின்னு சொல்றார். பெருமானுடைய திருவடிகளை சேர்வதுதான் மெய்நெறி, அதை தவிர வேற எல்லாம் நெறியெல்லாம் நெறிதான். சில்லாண்டில் சிதையும் சிலதேவர் சிறுநெறி சேராமே பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமேன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்க மனசுல நினைத்து கொள்ளலாம். சரி, இப்ப என்ன அப்படின்னு பார்க்கலாம். யானைகள் அஞ்சி ஓடும்படி ஒலித்து பாய்வனவும் ஒளி பொருந்திய முத்துக்களையும் வெண் பளிங்கு இதுல அதெல்லாம் அந்த நீரை ஊடுருவி விழக்கூடிய வைரங்களும் பொழித்து கிடக்குதான். அகில் மரங்களையும் உந்திட்டு தள்ளிட்டு வருதான். அப்படிப்பட்ட அந்த வெண்மையான அருவிகள் பாயும் அழகான சாரலை உடைய அநேக தங்காவதத்தை அடைந்து அந்த பெருமான் திருவடிகளை அடைவது நமதுக்கு மெய்நெறி என்று சொல்லியிருக்கிறார்.
அநேக தங்காவதம் அப்படிங்கிறது மலையின் மேலிருந்து அந்த அந்த மலையில இருந்து பாயக்கூடிய வெள்ள அருவி ஒலியால யானைகள்லாம் அஞ்சி ஓடுது. அந்த அருவி வந்து முத்துக்களையும் பளிங்குகளையும் வைரங்களையும் அகில்களையும் அடித்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறதையும் சொல்லி, அழகான சாரல் உடைய மலை, இதுல இருக்க பெருமான் திருவடிகளை சேர்வது மெய்நெறி என்று சொல்லி இருக்கிறார். வெறுவின்னா அஞ்சு, பயந்து வெறுவாதின்னு சொல்லுவாங்க இல்லையா? வேளம்னா யானை நமக்கு தெரியும், இரியன்னா ஓட, உருவினா ஊடுருவின்னு அர்த்தம், கொழியா அப்படின்னா கொழித்துன்னு அர்த்தம். சரி, வாய்மை அப்படிங்கிறது மெய்நெறிக்கு பண்பாகு பெயராக வந்திருக்கு. இனி எட்டாவது பாடல். ஈரம் ஏதும் இளனாகி எழுந்த ராவணன் வீரம் ஏதும் இளனாக விழைத்த விலங்கலான் ஆரம் பாம்பது அணிவான் தன் அநேக தங்காவதம் வாரமாகி நினைவார் வினையாயின மாயுமே என்பது பாடல். அருமையான ஒரு கருத்தை இதுல நமக்கு சொல்லியிருக்காரு. வழக்கம் போல எட்டாவது பாடல் ராவணன் தான். அன்பில்லாம தன்னோட வலிமையை பெருசா நினைச்ச ராவணன் வீரமற்றவனாக செய்த அருளிய அந்த அவனை வந்து வீரமற்றவனாக செய்தவர் யாரு? சிவபெருமான், கைலை மலைக்கு உரியவர். அவர் ஆரமாக எதை அணிந்திருக்கிறார்? ஆஹ் நாகத்தை அணிந்திருக்கிறார். அந்த பெருமானோட அநேக தங்காவதத்தை அன்போட நினைபவர்களோட வினைகள் மாயும். முதல் இதுல பாடணுங்கிறது வாக்குப்பணி வந்தது, இப்ப இதுல மனம் வருது. அப்போ நினைக்கணும், மனசால நினைக்கணும். நினைச்சா நம்முடைய வினைகள் எல்லாம் மாயும். வினைகள் இல்லைன்னா நமக்கு நிம்மதி தானே. பிறவி கிடையாது, துன்பம் கிடையாது. பிறவி ஒரு துன்பம், அப்புறம் வினைப்பயனாகிய துன்பங்கள் எதுவுமே கிடையாது. சரி, ஈரம்னா அன்புதான். அதான் ஏதும் அப்படின்னா எதுவும் கொஞ்சம் கூட அப்படின்னு அர்த்தம். ஆஹ் விலங்கல் அப்படிங்கிறது மலையை குறிக்கும். பொதுவா இங்க வந்து கைலாயத்தை குறிக்கி. ஆரம் அப்படிங்கிறது மாலையை குறிக்கும். கடைசி வரியில என்ன சொல்லிட்டாரு? வாரமாகி அப்படின்ற வாரம்னா அன்பு, ஈரமும் அன்புதான், வாரமும் அன்புதான். அப்போ அந்த பக்தி இல்லாத ஒரு அன்பில்லாத ஒரு வழிபாட்டால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது ராவணனை போலதான் இருக்கும். சரி என்று மிக அழகாக இந்த பாடல நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். இனி ஒன்பதாவது பாடல். கண்ணன் வண்ண மலரானோடும் கூடியோர்க்கு ஐயமாய் எண்ணும் வண்ணம் அறியாமை எழுந்தது ஓரார் கடல் அண்ணல் நண்ணும் அணிசாரல் அநேக தங்காவதம் நண்ணும் வண்ணம் உடையார் வினை ஆயின நாசமே. சரி, கண்ணன்னா திருமாலு, வண்ண மலரான்ங்கிறது நான், நான்முகன்கிற பிரம்மன். இவங்க ரெண்டு பேரும் கூடி அடிமுடி அறிய முற்பட்ட போது அவங்க அறிய முடியுமான்னு எண்ணி ஐயப்படுற அளவுக்கு அவங்களுக்கு இடையே ஒரு பெரிய அலர் பிளம்பாக சிவபெருமான் எழுந்தருளினார். அப்படி அவர் எழுந்தருளிய அழகான சாரலை உடையது இந்த அநேக தங்காவதம் என்ற மலை. இதை நண்ணும் இயல்புடையார் வினைகள் நாசமாகும். நண்ணும்னா என்னது? நெருங்குறது, சேர்ந்து வழிபடுறது, அந்த தலத்தை சேர்ந்து வழிபடுறது. அப்ப இது காயம், அங்க போறது காயத்தால தானே முடியும். சரி, அப்ப கண்ணன்கிறது கிருஷ்ணனாக அவதரித்த திருமாலையும், ஆஹ் வண்ண மலர்ங்கிறது தாமரையை குறிக்க, அந்த வண்ண மலராங்கிறது பிரம்மனை குறிக்குது. சரி, அடுத்து எண்ணும் வண்ணம் இல்லையா? இந்த வண்ணம்ங்கிற சொல்லுக்கு அழகுங்கிற ஒரு பொருளும் இருக்கு. ஐயம் இல்லையா? ஐயம்ங்கிறது சந்தேகத்தை சொல்லுது. அப்ப அறியாமைங்கிற சொல் வந்து அறியாமல் அப்படின்னு பொருள் தருது இந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேரும் அறிய முடியாம இருக்கும்படியாக எழுந்த ஆறடல், பெரிய தீப்பிழம்பாக, அக்னி மலை சொரூபமாக. அண்ணல்ங்கிற சொல் வந்து சிவபெருமானை குறிக்குது. சரி, ஆக இப்படியாக இந்த பாடல் ஆஹ் முடிகிறது. இனி பத்தாவது பாடல். மாபதம் அறியாதவர் சாவகர் சாக்கியர் ஏபதம் பட நின்று இருமாந்து உழல்வார்கள் தாம் ஆபதம் அறிவீர் உளீராகி அநேக தங்காவதம் அமர்ந்தான் கழல் சேர்தல் கர்மமே. சரி, இப்ப என்ன சொல்றாரு? முதல் வரி என்ன சொல்லுது? மாபதம், பெரிய பதவி. அந்த சிற பெரிய பதவிங்கிறது எனது பதம் வந்து சிவபதம் தான். அதை அறியாதவர்கள் யாரு? சாவகர் சாக்கியர்னு கொடுத்துருக்கு. அதாவது அஹ் சமணர்களும் பௌத்தர்களும் அவங்க ரெண்டு பேரையும் அதுல சொல்லி, அடுத்தால என்ன சொல்லியிருக்கு? ஏ பதம், ஏ ஏ அப்படின்னு இகழத்தக்க இருமாப்பு உடையவர்களாக உழல்கின்றவர்கள் அவங்க. இப்போ நீங்கள்லாம் நாம் அடையத்தக்கதாகிய சிவபதத்தை அறியக்கூடிய அவா உங்களுக்கு இருக்குன்னா, அநேக தங்காவதத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடிகளை ஆராய்ந்து உணர்தல் தான் நீங்க செய்ய வேண்டிய கர்மம். அதாவது செயல், கர்மம்னா செயல், நீங்க செய்ய வேண்டிய விஷயம் அதுதான் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார்.
சரி, அதாவது கர்மம் அப்படின்னா இன்றியமையாமல் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு எடுத்துக்கலாம். கர்மமே கண்ணாயினார்னு சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பா அந்த காரியத்தை செஞ்சே முடிப்பாங்க அவங்க. அது மாதிரி இப்ப நமக்கு எது கர்மம்னா சுவாமியுடைய திருவடிகளை ஆராய்ந்து உணர்தல் தான் நம்முடைய கர்மம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அந்த புறப்புற சமயங்களை பின்பற்றிடாதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா நமக்கு எடுத்து சொல்லி அதன் பின்பாக ஆஹ் நீங்க இப்படி இறைவனுடைய கழல், கழல்ங்கிறது ஆபரணம், அது ஆகு பெயராக திருவடியை குறிக்கும், அதை சேரணும். அதுதான் நீங்க சேர்தல். அந்த திருவடியை தான் இம்மையே உன்னை அஹ் சிக்கன பிடித்தேன் இல்லையா? என்ன ஆனாலும் எனக்கு திருவடிதான். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் நினகழல் விடுவேன் அல்லேன். என்ன ஆனாலும் உன் திருவடியை நான் விட மாட்டேன். இவர் தான் பாடியிருப்பார் ஞானசம்பந்த பெருமான் தான். அந்த ஒரு உரைப்போடு நாம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். சரி, ஆக இனி நிறைவு பாடல். ஆஹ் தொல்லை ஊழிப்பெயர் தோன்றிய தோணிப்புறத்து இறை நல்ல கேள்வி தமிழ்ஞான சம்பந்தன் நல்லார்கள் முன் அல்லல் தீர உரை செய்க அநேக தங்காவதம் சொல்ல நல்ல அடையும் அடையா சுடு துன்பமே. ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பழமையான ஊழி காலத்துல தோணியாக, அதாவது தோணிபுரம்னு கொடுத்தாச்சு இல்லையா, தோணியாக மிதந்த சீகாழி. அதனால அது தோணியாக மிதந்ததாலதான் அதுக்கு தோணிபுரம்ங்கிற பேரே வந்தது. அந்த தலத்தோட இறை அப்படிங்கிறது தலைவர். அந்த தலைவனும் நல்ல நூற் கேள்வியை உடையவனும் இல்லையா? நல்ல கேள்வி அப்படின்னு சொல்லியாச்சுல, நல்ல கேட்க வேண்டிய கேள்வி அப்படிங்கிறது ஸ்ருதியை குறிக்கும், வேதத்தை குறிக்கும். அதனால நல்ல முறையில கேட்டு அந்த கேட்டு அந்த ஞானம் உடையவரும் ஆகிய, அடுத்து என்ன சொல்றாரு, தமிழ் ஞான சம்பந்தன். அவர் என்ன பண்றாராம், நல்லோர்கள் திருமுன்பு அல்லல் தீர உரைத்தருளிய இல்லையா? அல்லல் நமக்கு ஒரு நாள் காலையில இருந்து இரவு வரைக்கும் நமக்கு எவ்வளவு அல்லல் இருக்குங்கிறது நமக்கே தெரியாது. ஏன்னா நாம செய்த வினைகளோட அளவும் நமக்கு தெரியாது. மனதால எவ்வளவு செஞ்சோம், வாக்கால எவ்வளவு செஞ்சோம், காயத்தால எவ்வளவு செஞ்சோம், அப்படி மனம் வாக்கு காயங்கிற முக்கரணங்களை நம்ம எவ்வளவு செஞ்சோம் பாவம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மூணுமே வழிபாட்டுக்கு உள்ளது. தியானம் பண்ணணும், புகழ பாடணும், அல்லது அவரோட சிறப்பை பேசணும். அதுக்கு அடுத்தாற் போல இந்த உழவார பணியில ஆரம்பிச்சு சிவ பூஜையில ஆரம்பிச்சு எல்லாம் அந்த மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே செய்யணும். அதெல்லாம் செய்யறத விட்டுட்டு அதை செய்யாம இருந்தது ஒரு பாவம். அதை விட்டுட்டு தப்பான எண்ணங்களால மனசு பாவம் பண்ணுது, தப்பான வாக்குகளை பேசுறதுனால வாக்குகளால வரக்கூடிய பாவம் வருது, தப்பான செயல்களால உடம்புனால செஞ்ச பாவம், அதை கோயிலுக்கு போகாம இருக்கிறதும் தவறுதானே. அதனால இது போன்ற பாவங்கள்லாம் வந்து சேருது. அதுதான் அதனால நமக்கு அல்லல் வருது. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கேன்னு அப்பர் சுவாமியும் பாடுவார். விநாயகர் பெருமானுக்கும் நம்ம படிப்போம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துண்மேவும் கணபதியை கைதொழுதக்கால்னு படிச்சிருக்கோம். அதனால அல்லல் நீங்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த அநேக தங்காவதத்து பதிகம் அத பாடணும். அந்த பதிகத்தை பாடி சுவாமியை போற்றுனா நல்லதெல்லாம் வந்து சேருமா. நல்லங்கிறது நல்லன, நல்ல அடையுன்னா நல்லதெல்லாம் வந்து சேரும். அடுத்து என்னதான், சுடு துன்பம் அடையா. அந்த அடையாங்கிறத பின்னாடி எடுத்து போட்டுக்கணும். அப்ப நம்மை சுடக்கூடிய துன்பம், சுடுற மாதிரி சுட்டு பொசுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய துன்பங்கள்லாம் நம்மை அடையாது என்று எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இப்ப நல்லார்கள் அப்படிங்கிறது சிவனடியார்களை குறிக்குதுன்னு பாக்குறோம். அப்போ அநேக தங்காவதநாதர் சுவாமி மனோன்மணி அம்மை அம்பாள் அவங்க ரெண்டு பேரையும் இணைந்து இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்தால் நல்லது வரும், கெட்டது வராது. இப்படி எடுத்துக்கிடலாம். சுடு துன்பம் அடையாங்கிறத கெட்டது வராது. புண்ணியம் புண்ணிய பயனால் இருக்கக்கூடிய இன்பம் வருது, ஆஹ் பாவத்தின் பயனா இருக்கக்கூடிய துன்பம் வராது. ஒரே பதிகத்துக்கு ரெண்டு பலன் சொல்லியிருக்கார். அப்ப அற்புதமான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை நாம் எல்லாம் பாராயணம் செய்து பெருமானோட அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, அடுத்து இதை சிரத்தையோடு ஆஹ் ஒலி பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம்.